அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் பதிவிட்டுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த பதிவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கிஃப்டாகவும் பொங்கல் பரிசாகவும் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி என்ன இது பரிசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண் எந்திரங்கள் நம்ம நாட்டில், இந்தியாவில், வெளிநாட்டில் இன்னும் பல இடங்கள்லையும் எண்கள் எந்திரமாகவும் மந்திரமாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு ஒரு காலத்தில். நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் எண்களை வச்சே எண் எந்திரம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கான கல்வெட்டு ஆதாரத்தையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கிற இந்த எந்திரம் சீனாவில் லோசு கிரிட் அப்படிங்கிற பேரில் பயன்பாட்டில் இருக்குது. ரொம்ப காலமாக பயன்பாட்டில் இருக்குது. உலகம் பூராமே இப்போ இந்த எண் எந்திரம் பயன்பாட்டில் வந்துகிட்டு இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் எண்களில் செதுக்கப்பட்டு கோயில் தூணில் செதுக்கப்பட்டு இருக்கிற அந்த கல்வெட்டு ஆதாரத்தையும் நான் காமிக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகும். அது என்னங்க, ஒரு பேப்பரில் number எழுதி அதை வச்சுக்கிட்டால் நமக்கு எல்லாம் சரியாகுமா அப்படின்னா, ஒவ்வொரு எண்களுக்கும் எழுத்துக்களுக்கும் சக்தி இருக்குது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் ஔவையார் சொன்னாங்க. எண் என்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு வள்ளுவர் பெருமான் சொன்னார். இவங்க ரெண்டு பேருமே சொன்னப்போ என்ன முதல்ல சொன்னாங்க? எண்களை, நம்பர்ஸை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம்தான் எழுத்துங்கிற லெட்டர்ஸை சொல்லியிருக்கிறாங்க. எண்ணுக்கு உரிய அந்த முக்கியத்துவத்தை நம்ம இப்போ கொடுக்கறதுக்கு மறந்துட்டோம். அதனால் அதனுடைய சக்தி, அதனுடைய பயன்பாடு நமக்கு தெரியாமல் இருக்குது. கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட எண்ணை எழுதுனா, குறிப்பிட்ட நம்பரை எழுதிக்கிட்டோம்னா சில நோய்கள் குணமாகும். இது சுஜோக் அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் வழிமுறையில் இருக்குது. வடநாட்டில் இது ரொம்பவுமே பிரபலமாக இருக்குது. தென்னாட்டில் இன்னும் அது அதிக அளவுக்கு பரவலை. இப்படி எண்களுக்கும் எழுத்துக்களுக்கும் சக்தி இருக்குது. எழுத்துக்களுடைய சக்தியை பற்றி சமீபத்தில் ஜப்பானில் டாக்டர் எமோட்டோ அப்படிங்கிறவர் ஒரு பெரிய ஆராய்ச்சி செய்தார். ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வெளியில் ஒரு வார்த்தையை, நல்ல வார்த்தை, அன்பு, மகிழ்ச்சி, இந்த மாதிரி வார்த்தையை எழுதி ஒட்டி வச்சார். ஆரம்பத்தில் அவர் அந்த தண்ணீரில் அன்பு, அன்பு, மகிழ்ச்சி, நான் நேசிக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை பேசி அதை ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தினார். அதே மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளையும் சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணார். அதன் பிறகு அவர் ஒரு காகிதத்தில் அந்த எழுத்துக்களை எழுதி, அன்பு அப்படின்னா அன்பு, லவ் அப்படின்னு எழுதி ஒட்டினார். Hate, I hate you, I love you, இந்த மாதிரி வார்த்தைகளையும் எழுதி ஒட்டினார். இதனுடைய விளைவுகளை நீங்கள் இப்போ திரையில் பார்க்கலாம். அந்த எழுத்துக்களுடைய சக்தி அந்த தண்ணீரில் பரவி மாற்றங்களை ஏற்படுத்துனுச்சு. நேர்மறையான தண்ணீராகவும் எதிர்மறையான தண்ணீராகவும் உள்ளே இருக்கிற அந்த கிறிஸ்டல் ஃபார்மேஷன் வந்துச்சு. இதை வந்து ஃபோட்டோவாகவும் வீடியோவாகவும் அவர் ஜப்பானில் பிரபலப்படுத்தினார். இதை பற்றி பல புத்தகங்கள் எழுதி அது உலகம் பூரா பிரபலமாக இருக்குது. இப்படி தண்ணீர் அந்த சக்தியை உள்வாங்கி பிரதிபலிக்குது அப்படிங்கிறத, எழுத்துக்களுக்கு சக்தி இருக்குதுங்கிறத அவர் நிரூபித்தார். இது காலங்காலமாக நம்ம நாட்டில் பயன்பாட்டில் இருக்கிறது தான். நம்ம நாட்டிலன்னு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேயும் பல மதங்கள்லேயுமே தண்ணீரில் ஜபிச்சு மந்திரிச்சு தெளிக்கிறது, தண்ணீரில் சக்தி ஊட்டி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, ஹீலிங் எனர்ஜியை தண்ணீரில் சேர்த்து கொடுக்கறது, இதெல்லாமே இருக்குது. அது நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது, எழுத்துக்கள் எண்களுக்கு அந்த சக்தி இருக்குது. அது எழுதி வச்சா, ஒரு எழுத்தை ஒரு காகிதத்துலேயோ அல்லது வேறு ஒரு தகுட்லேயோ செம்பு தகுட்லேயோ எழுதி வச்சா அந்த இடத்துல அந்த சக்தியை அது வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். அது உண்மை. இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து நிரூபணம் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இந்த எந்திரங்களில் சக்தி இருக்கா, இது நமக்கு பயன்படுமான்னு நீங்கள் யோசிக்கவே வேணாம், அதை பற்றி சந்தேகப்படவே வேணாம். நிச்சயமாக சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி நல்ல சக்தியாகவும் இருக்கும், தீய சக்தியாகவும் மாறும். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்குவோம். இதில் வரிசையாக நாலு எழுத்துக்கள் இருக்குது. கா ரா அப்படிங்கிற எழுத்துக்களை மாற்றி போட்டிங்கன்னா நகரம்ங்கிறது நரகம் அப்படின்னு மாறிடும். அதனுடைய பிரதிபலிப்பும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பல நூறு ஆண்டுகள் முன்னாடியே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி நிரூபித்த விஷயந்தான். இதை பற்றி நம்ம புதுசாக சந்தேகத்தோடு ஆய்வு செய்யணுங்கிறதுலாம் இல்லை. அதை நம்ம அப்படியே கேட்டு பயன்படுத்தினா போதுமானது. அதே மாதிரி எண்களையும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் வைக்கிறப்போ நேர்மறையான சக்தியை கொடுக்குது, தேவையில்லாத சக்தியும் கொடுக்குது. இப்போ நேர்மறையான சக்தியை கொடுக்கறத மட்டும் நம்ம பார்ப்போம். அதில் எண் எந்திரங்களை நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போது நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எந்திரத்தை நம்ம நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுனால, சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நன்மை, கிரக கோளாறுகள் நீங்கும். கிரகம் சம்பந்தமான எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் அல்லது முழுமையாக நீங்கும். இது எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறது பின்னாடி நான் இந்த எந்திரம் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் எண்களில் இருக்குங்கிற அந்த கல்வெட்டு ஆதாரத்தை காமிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ நான் இதை பற்றி விரிவாக சொல்கிறப்ப நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
இது மட்டும் இல்லாமல் படிப்பு, வேலை, தொழில், வியாபாரம் இது சம்பந்தமான பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும். திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்பில் ஏற்படக்கூடிய தடைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், இதிலிருந்தும் விடுபடுறதுக்கு இந்த எந்திரம் நமக்கு உதவி செய்யும். இது மட்டும் இல்லாமல் உயர் ஞானத்தை அடையக்கூடிய ஒரு ஆற்றலையும் நமக்கு இது கொடுக்கும். தனித்திறமை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துறையில் ஒவ்வொரு விதமான கலையில் திறமைகள் இருக்கும். அந்த திறமையை வெளியே கொண்டு வராமலே அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த எந்திரத்தை பயன்படுத்துகிறப்போ அவங்களுடைய தனித்திறமை வெளிப்பட்டு அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. அதனால் அவங்க குடும்பமும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாரோ, என்ன மாதிரி விருப்பங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிறாரோ, அந்த மாதிரி எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் நடக்கிறதுக்கு இந்த எண் எந்திரம் உதவியாக இருக்கும். இந்த எந்திரம் பேக்கெட்டில் வைக்கிற மாதிரி லேமினேஷன் பண்ணதாவோ அல்லது சுவத்தில் மாட்டி வைக்கிற மாதிரி டேபிளில் வைக்கிற மாதிரி பத்து இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு கோல்டு கலர் ஃப்ரேம் போட்டதாவோ நம்ம ஸ்ரீநிலையத்தில் கிடைக்கும். விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி மல்டி கலரில் இதே மாதிரி எந்திரம் வாங்கி வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொன்ன எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த எந்திரத்துக்கான கல்வெட்டு ஆதாரம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது, தமிழ் எண்களில் இருந்ததுன்னு முன்ன சொல்ல இல்லைங்களா, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த கல்வெட்டு, அதாவது கல்லில் செதுக்கின எண் எந்திரம் palani அடிவார மண்டபத்தில் இருக்குது. அந்த மண்டபத்தில் இருக்கிற ஒரு தூணில் தான் இந்த எந்திரம் இருக்குது. இது நானூறு வருடம் பழமையான ஒரு மண்டபம். இந்த மண்டப தூணில் நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம பழைய தமிழ் எண்களில் இந்த எந்திரம் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த எந்திரத்தினுடைய தற்சமயம் நம்ம பயன்படுத்துகிற number, அந்த வடிவத்தையும் நான் பக்கத்தில் இப்போ காமிக்கிறேன். நல்லா கவனித்து பாருங்கள். நடுவில் ஐந்து அப்படிங்கிற number இருக்குது, number ஃபைவ் நடுவில் இருக்குது, சுற்றிலையும் மற்ற நம்பர்ஸ் இருக்குது. இதுக்கும் சீனர்கள் பயன்படுத்துகிற லோசு கிரிட்டுக்கும் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சைடு திரும்பி இருக்குது, அவ்வளோதான். ஒரே ஒரு பக்கம் திரும்பி இருக்குது. அதையும் நீங்கள் இப்போ திரையில் பார்க்கலாம் எப்படி திரும்பி இருக்குங்கிறது. இந்த எண் எந்திரத்துக்கு எப்படி சக்தி இருக்கும், இது எப்படி இந்த பலன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த எந்திரம் palani கோயிலில் வடிக்கப்பட்டிருக்கிற இந்த தமிழ் எண்களால் செய்யப்பட்ட இந்த எண் எந்திரம் சூரிய எந்திரம்.
சூரியன் தான் அனைத்து கிரகங்களுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர், அனைத்து கிரகங்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவர். அந்த வகையில் நீங்கள் சூரிய எந்திரத்தை பயன்படுத்துனீங்கன்னா அனைத்து கிரக கோளாறுகளும் கிரக தோஷங்களும் குறையும் அல்லது முழுமையாக மறையும். சூரிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தினசரி சொல்லிட்டு வந்தாலும் இது நடக்கும். இதை பற்றி தனி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சென்னையில் நூற்றி பதினோரு வருடங்கள் வாழ்ந்து மறைந்த டாக்டர் பண்டிட்ஜி கண்ணைய யோகி அவர்கள் இதை குறிப்பிட்றார். சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், எல்லா கிரக கோளாறுகளும் சரியாகுங்கிறார். அதை பற்றி தனி வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த அடிப்படையில் சூரிய எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சகல விதமான கிரக தோஷங்களும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன அனைத்து விதமான தேவைகளும் உங்களுக்கு நிறைவேறும். இதை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
பணவரவுக்கு, பாதுகாப்புக்கு, ஞாபக சக்திக்கு, அனைத்து விதமான தடைகளும் நீங்குவதற்கும் எண் மந்திரங்கள், எண் எந்திரங்கள் பயன்படும். முந்நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட எண் மந்திரங்களும் பதினைந்துக்கும் மேற்பட்ட எண் எந்திரங்களும் இந்த பயிற்சியில் கற்றுத்தரப்படும். இருபதுக்கும் மேற்பட்ட பிரயோக வழிமுறைகளும் சொல்லித்தரப்படும். இந்த பயிற்சி நேரிலும் தபால் வழியிலும் பயிற்றுவிக்கப்படும். தொடர்புக்கு nine eight four two six three eight nine one six. நன்றி, வணக்கம்.
சீனர்கள் லோசு கிரிட் அப்படிங்கிற வடிவத்தில் இந்த எந்திரத்தை பயன்படுத்துகிறதா நான் சொன்னேன். அந்த அடிப்படையில் இந்த எண் எந்திரம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் மூணையும் வரிசை எழுதிக்கிங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிறந்த நாள் குறிப்பை நான் இங்கே திரையில் காமிக்கிறேன். இதில் கவனித்து பாருங்கள். பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த எண்களை அப்படியே கிரிட்டில் இந்த எண் எந்திரத்தில் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, எட்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, திரும்பவும் ஒன்று, ஒன்பது, ஏழு இதெல்லாம் இருக்குது. இதில் நம்ம மொத்த கூட்டுத்தொகையாக கவனித்து பார்த்தோம்னா இதில் எண் இரண்டு மற்றும் ஆறும் வந்துடும். அது எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோ பதிவில் நான் விரிவாக சொல்கிறேன். இதில் அதெல்லாமே சொல்லிட்டு வந்தால் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். ஆக மொத்தம் ஒன்றாம் number இருக்குது, ரெண்டு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது, ஏழு இருக்குது, எட்டு, ஒன்பது எல்லாமே வந்துருச்சு. இது தவிர்த்து நமக்கு இங்கே இல்லாத எண்கள் அந்த சக்தி இந்த பிறந்த தேதி நபருக்கு கிடைக்காது. அதாவது மூணு நாலு கிடைக்காது. அதே மாதிரி இந்த எந்திரத்தில் மேலே மூணு எண்கள் நாலு ஒம்பது ரெண்டு, இது மூணுமே இருந்துச்சுன்னா ஒரு சக்தி இருக்குது. மூணு அஞ்சு ஏழு அது மூணு இருந்தால் ஒரு சக்தி. எட்டு ஒன்று ஆறு இது இருந்தால் ஒரு சக்தி. நாலு மூணு எட்டு இருந்தால் ஒரு சக்தி. ஒம்பது அஞ்சு ஒன்று இருந்தால் அதுக்கு சில சக்திகள் உண்டு. ரெண்டு ஏழு ஆறு இருந்தால் மிக வேகமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் குறுக்கா நாலு அஞ்சு ஆறு இருந்தால் ஒரு ஆற்றல், ரெண்டு அஞ்சு எட்டு இருந்தால் ஒரு ஆற்றல். இது எல்லாத்துக்குமே தனித்தனி பலன்கள் இருக்குது. அதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுக்கு இல்லாத அந்த நம்பருங்களுடைய சக்தியையும் அந்த குறுக்கும் நெடுக்கும் உள்ள அந்த மூணு மூணு எண்கள் சேர்ந்த அந்த பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சக்தியையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த எண் எந்திரம். இந்த எண் எந்திரத்தை ஃப்ரேம் பண்ணி சோத்தில் மாட்டி வச்சுருந்தாலோ அல்லது பாக்கெட்டில் ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி கூட வச்சுருந்தாலோ அந்த எண்களினுடைய சக்தி கிடச்சிக்கிட்டே இருக்கும். எண்களிலிருந்து சக்தி வெளிப்படுறது, அது செயல்படுறது, இதை பற்றியெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்தோம். ஆக இந்த எந்திரத்தை நம்ம கூட வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த எந்திரம் ஏதோ வெளிநாட்டு இறக்குமதி அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதே இல்லை. இதற்கான கல்வெட்டு ஆதாரத்தையே நான் காமிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் தமிழ் எண்கள்லேயே எழுதப்பட்ட அந்த கல்வெட்டையும் நான் காமிச்சிட்டேன். ஆக நம்மளுடைய ஒரு வழிமுறை தான் இதுன்னு நீங்கள் சந்தோஷமாக நினச்சிக்கலாம். வெளிநாட்டு இறக்குமதியாக இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்துறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் இது நம்மக்கிட்டேயும் இருக்குது, இருந்துச்சு அப்படின்னு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியோடு நம்ம இதை பயன்படுத்தலாம். ஆக இந்த எண் எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய சகல விதமான தேவைகளும் நிறைவேறும். இந்த நியூ இயரில் வர்ற பொங்கல் விசேஷத்திலிருந்து நீங்கள் இதை பயன்படுத்தி மிகவும் மகிழ்ச்சியாக இருங்க. இந்த எந்திரம் பாக்கெட் சைஸ்லேயோ அல்லது ஃப்ரேம் பண்ண மாதிரி பெரிய சைஸ்லேயோ வேணாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியரில் வாங்கிக்கலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம். அவசியம் இதை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இது ஏதோ குருட்டு நம்பிக்கையோ பொத்தாம் பொதுவாக இதை எடுத்துக்கிறதோ அப்படிங்கிற அடிப்படை கிடையாது. நிச்சயமாக நன்மை அளிக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான். இந்த எந்திரத்தை நீங்கள் எடுத்து உங்களோட வச்சுக்கிட்ட அப்புறம் குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு நாள் கவனித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கும். சில சமயம் உங்களுடைய விருப்பம் முழுமையாக கூட நிறைவேறி இருக்கும். அதனால் இதை பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, அல்லது இந்த திரையில் தெரியக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, நான் விளக்கம் சொல்கிறேன்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.